வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எலிகளிடமிருந்து நமது வீட்டில் உள்ள பொருட்களையும் வாகனங்களையும் எப்படி பாதுகாப்பாக வைப்பது என்று, அவைகளை அழிக்காமல் எப்படி பாதுகாப்பது என்று நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக எலிகள் நம் வீட்டில் உள்ள பொருட்கள், வாகனங்களை சேதப்படுத்தி அதிகமான செலவை ஏற்படுத்திவிடும். அவைகளிடமிருந்து நமது பொருட்களை பாதுகாக்க சில செடிகளை வளர்ப்பதன் மூலம் எலிகள் வீட்டிற்குள் வராமல் தடுக்கலாம். வீட்டில் பூண்டு செடி வளர்ப்பதால் எலிகள் வருவதை தடுக்கலாம். பூண்டு செடியில் உள்ள பல கந்தக கனிமங்கள் காரணமாக இது ஒரு கடுமையான வாசனையை கொண்டுள்ளது. இது எலிகளை விரட்டி அடிக்கிறது. புதினாவை நாம் சமைக்கும் அனைத்து உணவுகளிலும் நறுமணத்திற்காக அதை பயன்படுத்துகிறோம். ஆனால் அவை எலிகளுக்கு பிடிப்பதில்லை. எனவே விரட்டி அடிக்கப்படுகின்றன. எனவே வீட்டில் புதினா செடி வளர்ப்பதால் எலிகளின் தொந்தரவு குறையும். வெங்காய செடி எலிகளுக்கு கண்களில் எரிச்சல் ஊட்டுகின்றன. எனவே அவை வீட்டை விட்டு விலகியே இருக்கின்றன. எனவே வெங்காய செடி வளர்ப்பதாலும் எலிகளின் தொந்தரவு குறையும். லெவண்டர் செடி அதன் வாசனைக்கு மிகவும் பெயர் பெற்றது. இந்த செடியில் அழகான ஊதா நிற பூக்கள் பூக்கின்றன. இதன் வாசனை எப்போதும் எலிகளை வீட்டிலிருந்து விலக்கியே வைக்கின்றன. எனவே லெவண்டர் செடி வளர்ப்பதால் எலிகளின் தொந்தரவு குறையும். ஃப்ரெண்ட்ஸ், எலிகள் தொந்தரவை குறைக்கும் செடிகள் பற்றிய இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.